Hi, good morning guys. I am Senthil New Star. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹெல்த்து நல்லா பார்த்துக்குங்க. நம்ம வாழறது கொஞ்ச நாள். யாருக்கு யாரும் கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. கூட பிறந்தவங்களும் நல்லா பாருங்கள். அப்பா அம்மாவும் நல்லா பாருங்கள். அப்பா அம்மாவுக்கு சோறு போடுங்க. அப்பா அம்மா சோறு போட ஒவ்வொரு மனுஷனும் வந்து பின்னாடி அனுபவிக்க மாட்டீங்க, முன்னாடியே அனுபவிப்போம். நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே உடனேவே அனுபவிப்போம். அதனால் வந்து யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்ததுலேருந்து நம்ம அப்பா அம்மா தான் நம்மளை வளர்த்துருக்குறாங்க. நம்ம அண்ணன் தங்கச்சி தான் நம்மளை அக்கா தான் வளர்த்துருக்குறாங்க. பாதியில் வர்றவங்க நம்மளை யாரும் வளர்க்கல. அதனால் எல்லாம் புரிஞ்சிக்கிட்டு தெளிவாக இருங்க. யாருக்காகவும் யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. ஓகேவா? நம்ம லைஃபு நம்ம கையில் தான் இருக்குது, ஆனால் மற்றவங்க கிட்டே கிடையாது. ஆண்டவன் செயலோ மற்றவன் செயலோ இல்லை, நம்ம கையில் தான். எந்த தப்பு பண்ணாலும் நேர்மையாக இருந்தாலும் நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் தெளிவாக இருங்க. யாருமே வந்து முட்டாளாக இருக்காதீங்க. யாரை நம்பி யாரும் ஏமாறாதீங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ, ஸ்மால் வீடியோ ஒன்று போடலாமா? ஒரு கருத்து சொல்லலாமா? இன்றைக்கி என்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்காக ஒரு சின்ன ஒரு வீட்டில் இருக்கிற பொண்ணுங்கன்னு கிடையாது, வீட்டில் இருக்கிற பையனுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு ஏன் வந்து பாதி பேர் வீட்டில் பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரநூறுபா முந்நூறுரூபாய்க்கு போயிட்டு கொளுத்து வேலைக்கு போகிறாங்க, 800 ரூபா கொளுத்து வேலைக்கு போகிறாங்க. அது போய் டெய்லி எல்லாராலையும் வெயிட் தூக்க முடியாது இல்லையா? விவசாயம் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து ஒரு சில அம்மாங்கெல்லாம் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க, ஒரு சிலவங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவை நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, வீட்டில் லேடிஸ் இவ்வளோ கஷ்டப்படும் போது இந்த ஜென்ஸையாக நீ வேலைக்கு போக மாட்டேன்ற, வேலைக்கு போகாமல் இவனுக்கு எதுக்கு அரசியலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல்வாதியில் வந்து ஒரு தலைவரை ஒன்றுத்துக்கும் லாகில்லாத ஒரு பிரசிடெண்ட்டோ ஒருத்தன் எவனோ இருக்கிறான்னு வச்சிங்களா, அவன் கூட இவனுக்கு 4 பேர் போய் சொம்பு தூக்கின்னு போய் நிற்கிறானுங்க. இவனுங்க 10 பேர் போய் நிற்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா, இந்த 10 பேருடைய ஃபேமிலி வந்து கெட்டு போகுது, சாப்பிட்றதுக்கே வழி இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணுங்க போய் கஷ்டப்பட்டு தான் அன்னை அன்னை சாப்பாடு போடுறாங்க. இவனுங்களுக்கு வந்து போன உடனே ஹோட்டலில் அந்த கூட இருக்கிற தலைவர் வந்து 10 பேருக்கு 10 சாப்பாடு வாங்கி தரான். ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துவாங்க. அந்த கட்ட பஞ்சாயத்தை வந்து ஏதோ ஒன்று மாற்றி கீத்தி பேசி அவங்ககிட்ட ஒரு 2000 5000 வாங்கி இவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி அன்னைய பொழுது போயிடும் இவனுங்களுக்கு. நாளைக்கு வேறு எவன் ஏமாறுவான், அவனுக்கு ஒரு பஞ்சாயத்து ஒன்று வைப்பானுங்க. பஞ்சாயத்து வச்சு அவங்ககிட்ட வாங்கி இப்படியே வந்து காலத்தை ஓட்டுறானுங்க. யார்? நம்ம ஊர்லேயும் சரி நிறைய பேர் அப்படி தான் வேலைக்கே போக மாட்றானுங்க. ஆனால் வெள்ளை வேஷ்டி, வெள்ளை சட்டை, கருப்பு பேண்ட்டு, வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு கெத்தாக போய் சிட்டியில் எங்கேயோ இல்லை கிராமத்தில் எங்கேயோ ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸோ இவனுக்கு ஒரு கொட்டா மாதிரி ஒன்று கட்டி வச்சுப்பானுங்க. கஷ்டப்படுறவங்க கூட ஒரு கொட்டா கட்டி ஒரு மீட்டிங் போட மாட்டான். இவனுங்க ஊரை சுற்ற வெட்டியாக சுற்றுறவனுக்கு ஒரு கொட்டா ஒன்று, அதுக்கு 4 பேர் போய் வேஷ்டி தூக்கி நிற்பான் கை கட்டிக்கிட்டு. எதுக்கு இந்த பழப்பு?
ஏண்டா நீங்கள்லாம் போய் இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு, இதுக்கு போய் கஷ்டப்படாமல் போய் சாப்பிட்றதுக்கு நீங்கள் எல்லோரும் ஆளுக்கு 4 மாடை வாங்கி 4 பசு மாடை வாங்கி வீட்டில் மேய்ச்சி பாருங்கள். மாதம் 40,000 பால் கறக்கும், ராஜ வாழ்க்கை வாழலாம். நீ அவங்ககிட்ட போய் கை கட்டி அவன் 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து அன்னைக்கு பொழுது போயிடுது. நாளைக்கு உன் பிள்ளைய படிக்க வைக்க அவன் பணம் தருவானா? இல்லை உன் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை பணம் தருவானா? இல்லை உனக்கே என்ன பணம் தருவானா? என்ன தருவான் சொல்லு? இருக்கிற வேலையும் 4 நாளுக்கு உனக்கு அந்த அந்த 100 ரூபாய் சோறு வாங்கி தர்றதுக்கு கூட 10 பேர் இருப்பானுங்க. இவன் அவனை பார்த்து அவன்கிட்ட கலக்கு பூட்டுவான், அவன் இவனை பார்த்து இவன்கிட்ட சொல்லுவான். ஏன்னா இந்த பிரசிடெண்ட் வந்து தூக்கி இவங்களுக்கு கிரீடம் சூட்ட போகிறாருல்ல. இந்த எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரிங்க, 10 ஏழைங்கள் கூட போய் நின்னாதான் அவன் அரசியல்வாதின்னு தெரியும். 10 பேர் கூட போய் நிற்கலன்னு அவன் தன்னை தானே நின்று அவன் அரசியல்வாதி தெரியாது, யாருன்னு தெரியாது அவன். அதனால் சுயமாக சுய தொழில் பண்ணுங்க, சுயமாக சிந்திங்க. யாருக்கும் போய் சொம்பு தூக்கிட்டு போய் நிற்காதீங்க, யார் பின்னாடியும் போய் நிற்காதீங்க, யார்கிட்டையும் கையேந்தாதீங்க. எல்லாம் வந்து தன்னை தானே உழைக்கணும்னு சொல்லி ஒரு வைராகமாக இருங்க. எதுக்குடா நீங்கள் போயிட்டு ஒரு வேஷ்டி கட்டுன்னு ஒரு சட்டையை போட்டு போய் நிற்கிறீங்க? அழகாக வீட்டில் எதுக்கு உன் பொண்டாட்டி போய் நீ போய் அங்கே நின்றுட்டு வர, வெள்ளையும் ஜெலியமாக நின்றுட்டு வர, உன் பொண்டாட்டி போய் வெயிலில் போய் களை வெட்டு அந்த 200 ரூபாய் வாங்கிட்டு வந்து உனக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கிறாங்க. அதை சாப்பிட்டு அப்படியே நைஸாக என்னம்மா ஏம்மா என் செல்லமே தங்கமே 4 ஐஸ் வச்சுட்டு போகிறீங்க. அவளுங்களும் ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் கொஞ்சம் நம்ம வீட்டுக்காரர் நம்மளை நல்லா பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு மறுநாள் கலக்கி போகிறதுக்கு ரெடி ஆவா. இங்கே வேலைக்கு தான் அங்கே வேலைக்கு தான் போய் சுற்றிட்டு வருவாங்க. அந்த மாதிரி அம்மா அவங்க எவ்வளோ பெருக்கிறாங்க நம்ம பார்க்குறோம்ல. எதுக்கு நீங்கள் ஒருத்தவங்க பின்னாடி போய் நிற்காதீங்க, ஒருத்தங்கிட்ட கை கட்டி நிற்காதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தவனும் தன்னைத்தானே சிந்திக்கணும், அவன் அவனும் உழைக்கணும், நல்லா சம்பாதிங்க, திறமையாக இருங்க. வேலைக்கு வெளில முடியாதவன் 2 மாடு வாங்கி மேய்ங்க, மாடு மேய்க்க முடியாதவன் 10 ஆடு வாங்கி மேய்ங்க. அவன் எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் அவன்லாம் இப்போ ஃபார்ம் வச்சுருக்கான் தெரியுமா? ஒரு ஃபாரினில் 10 டாக்டர் வேலை செய்கிறான்னா அவன் வில்லேஜில் வந்து ஒரு மாட்டு பண்ணை வச்சுருப்பான், ஒரு ஆட்டு பண்ணை வச்சுருப்பான், கோழி பண்ணை வச்சுருப்பான். ஏன்னா வந்து அவனுக்கு எல்லாருக்கும் நல்ல மூளை இருக்கும். ஒரு சிலவன் மெடிக்கல் திறந்திருப்பான், ஒரு சிலவன் கிளினிக் திறந்திருப்பாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருப்பாங்க. இந்த ஒன்றுத்துக்கும் லாகி இல்லாத பிறந்ததும் வேஸ்ட்டு, வளர்ந்ததும் வேஸ்ட்டு. நீங்கள் கெட்டு போகிறது பத்தாத இருக்கிற அந்த பிள்ளைங்க வாழ்க்கையும் கெடுத்துடுறீங்க. போயிட்டு எதுக்கு நிற்கிறீங்க? அடுத்தவங்க கூட நிற்காதீங்க. நீங்கள் அவங்கவுங்க வந்து நான் என்னை சார்ந்தவங்களுக்கும் சரி, என்னுடைய நண்பர்களுக்கும் சரி, நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு கருத்து இதுதான். யாரும் பின்னாடியும் போய் நிற்காதீங்க. ஒரு எலெக்ஷன் டைம் வருதா, அன்றைக்கி ஒரு ஓட்டு போட போகிறீங்களா, அதுக்கு போங்க, ஒரு 4 நாள் போகலாம். மற்ற டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவன் என் கட்சி இவன் உன் கட்சின்னு கட்சியை பற்றி பேச இப்போ எல்லாரும் சமந்தான், எல்லாரும் ஒன்று தான். அதனால் ஒருத்தர் பின்னாடி போய் நிற்கிறதுக்கு பதில் 10 மாடு வாங்கி மேய்ங்க. உங்ககிட்ட மாடு வாங்க காசு இல்லைன்னா சொல்லுங்கள், ஆடு வாங்கி மேய்ங்க. அதுவும் வாங்க காசு இல்லையா கோழி வாங்கி மேய்ங்க. அதுவும் உங்களுக்கு செய்ய முடியலையா எங்கேயாச்சும் ஹோட்டலில் போய் வேலை செய்யுங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா தருவாங்க ஹோட்டலுக்கு வேலைக்கு போனீங்கன்னாக்கா.
ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குளத்து வேலைக்கு போனீங்கன்னா மேஸ்திரிக்கு 1200 ரூபாய் கூலி. அந்த சித்தாள் லேடிஸ்க்கு வந்து 900 ரூபாய் கூலி. அவங்க சம்பாதிக்கிறாங்க ஒரு நாளைக்கு 1200 ரூபாவும். 10 கல் தான் அடுக்கிறான், 100 கல் கூட அடுக்க ஒரு குளத்துக்காரன் மேஸ்திரி பார்த்தானா, ஒரு வீடு கட்டுறவன் ஒரு செவுரு வைக்கிறான்னா 2 மேஸ்திரி வருவான். இவன் 20 கல் அவன் 20 கல் தான் வைப்பான். அன்னைக்கு பூரா டைம் ஓட்டுருவான். அந்த லேடி கூட வேலை செய்கிறவங்க ஒரு 2 பாண்டு 10 பாண்டு தான் தூக்கி நிற்கும், நின்றுக்கிட்டே பேசியிருக்கு. இதுதான் அவங்க அந்த மாதிரி கூட நீங்கள் ஏதோ வெயிலில் போய் நிற்கிறாங்க, அந்த 1200 ரூபாய் வாங்குறாங்க. நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் ஏன் மற்றவங்க பின்னாடி போய் நிற்கிறீங்க? ஏன் கொடி பிடிக்கிறீங்க? ஏன் போய் பின்னாடி சுற்றுறீங்க? சுற்றாதீங்க. நம்ம வீட்டில் நம்ம கஷ்டப்படுங்க, நம்ம நல்லா இருக்கலாம், சம்பாதிக்கலாம். 10 மாடை வாங்கி மேய்ங்க, கௌரவமாக இருப்பீங்க. எதுக்கு போய் அடுத்தவங்க பின்னாடி போய் நிற்கிறீங்க? வேலைக்கு போகாமல் நின்றுக்கிட்டு அவன் வாங்கி தர ஒரு 10 சாப்பாடு அவன் காசு கூட கிடையாது. எவனே ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவீங்க. அவன் ஏழையோ அவன் பாவமோ கஷ்டப்பட்டானோ இல்லை அவன்கிட்ட கடை வாங்கிட்டு வந்தானோ தெரியாது. அந்த காசை வாங்கி உங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போவான். அதில் அவனும் 2 ரூபாய் எடுத்து கமிஷன் வச்சுப்பான். நாளைக்கு சாப்பாடு இவனுக்கு என்ன பண்ணுறதுடான்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த பிரசிடெண்ட்டாக இருக்கிறவன் யாரை ஏமாத்தணும்னு யோசிப்பான். அதனால் அடுத்தவன் பின்னாடி போய் நிற்காதீங்க, சுயமாக இருங்க, சுய தொழில் பண்ணுங்கள். யார் வேணால் லைஃப்பில் முன்னேறலாம். லைஃப்பில் முன்னேறது படித்தவன் தான் முன்னேறான்னு கிடையாது. இந்த காலத்தில் படித்தவனை விட படிக்காதவன் தான் லைஃப்பில் முன்னேறான். ஒருத்தவன் பின்னாடி போய் நிற்கக்கூடாது. கம்பீரமாக நின்று தன்னை தானே நிற்கிறான் பார்த்தியா சுயமாக, அவன் தான் லைஃப்பில் முன்னேறானுங்களே. இப்போ அவன் 100 வருஷம் வாழ போகிறான் இல்லை, ஏதோ சேர்த்து வச்சா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் போய் வேஸ்ட்டாக வந்து எதுக்கு போய் அடுத்தவன் பின்னாடி நின்றுக்கிட்டு வேஸ்ட்டாக போய் தின்னுட்டு தின்னுட்டு போய் உக்காந்துக்கணும், வயிற்றை வளர்த்துக்கணும், எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத இந்த வேலை? நாளைக்கு நமக்கே ஒரு ப்ராப்ளம் ஆகுது. இப்போ 10 பேர் உன் கூட இருக்கிறான், நீங்கள் உனக்கு உடம்பு சரியில்லை போய், இல்லை உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சோ, இல்லை நீ போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் படுக்கிறனாக்கா அந்த 10 பேரில் வந்து என்றைக்கே ஒரு நாளைக்கு வந்து பார்த்துட்டு போவான். உன்னை 10 நாள் வந்து பார்க்க மாட்டான். உன்னை பார்த்துட்டு இத்தனை வருஷம் நம்ம கூட வந்து நின்று கிடந்தான், நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணான்ட்டு உனக்கு என்ன 1 லட்சம் தூக்கி கொடுப்பான்? இல்லை உன் பிள்ளைய அவன் படிக்க வைப்பானா? இல்லை உன் பொண்டாட்டிக்கு சோறு போடுவானா? இல்லை. அன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரு 1000மோ 2000மோ கவரில் போட்டு இந்த அப்பா வச்சுக்க போன உடனே அது என்ன பண்ணுவீங்க? அது பெரிய தொகையை தூக்கி கொடுத்த மாதிரி அது ஒரு யூடியூப் சேனலில் இது மாதிரி இந்த இவர் வந்து பார்த்தாரு, இவரை வந்து பார்த்தாருன்னு ஒரு வீடியோ போடுவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சுயமாக யோசிங்க, அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க, யாருக்கும் தொண்டு வேலை செய்யாதீங்க, யாருக்கும் அடிமையாக இருக்காதீங்க. இது வந்து கம்ப்யூட்டர் காலம். முன்னாடி இருந்த காலம் மாதிரி தான். முன்னாடி இருந்த காலத்துக்கு இப்போ என்ன திருந்திக்கிது? ரவுடிசம் மட்டும்தான் இப்போ அதிகமாக ஆகிக்குது. ஆனால் வந்து முன்னாடிலாம் வந்து ஒரு வீட்டுக்கு வேலை தான் போய் செய்ய போவோம், அது கூலிக்கு தான் வேலை செய்ய போவோம். அவங்களுக்கு அடிமையே கிடையாது. அவங்க வீட்டுக்கு வேலை செஞ்சால் 100 ரூபாய் கூலி தருவாங்க, 50 ரூபா தருவாங்க. நம்ம காரியமாக தான் வேலை செய்வாங்க அந்த காலத்தில் இருந்தவங்க. ஆனால் இந்த காலத்துக்கு இருக்கிறவங்க நீ வேலை செய்யலைனா கூட பரவாயில்ல, ஒருத்தன் போயிட்டு போய் 10 பேர் நிற்கிறீங்க பாரு, உங்கள் எனர்ஜி வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட்டு, உங்கள் லைஃப் வேஸ்ட்டு, நீங்கள் பிறந்தது வேஸ்ட்டு, உன் ஃபேமிலி பாவம் ரொம்ப கஷ்டப்படும்.
அது காரணம்னா நீங்கள் போய் சம்பாதிங்க. வெளியில் வேலைக்கு போக முடியாதவங்க மாடு மேய்ங்க, மாடு மேய்க்க முடியாதவங்க ஆடு மேய்ங்க, ஆடு மேய்க்க முடியாதவங்க கோழி மேய்ங்க. எவ்வளோ சூப்பர் இல்லை இது. இப்போ என்னெல்லாம் விட்டால் நான் மாடு மேய்ப்பேன். எனக்கு என்னுடைய உயிர் வந்து லவ் வந்து எனக்கு முதல்ல மாடு, மாடு ஆடு கோழி எனக்கு வந்து லவ் அதிகம். அதுக்கப்புறம் தான் மனுஷங்க. எனக்கு மனுஷனை பிடிக்கிறத விட எனக்கு மாடு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தெளிவாக இருங்க. யாருக்காகவும் யாரும் போய் தொங்கிட்டு போய் நிற்காதீங்க, கெத்தாக இருங்க. ஓகேவா? நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சிடுங்க. நான் தப்பாக யாரையும் பேசலை, புண்படுத்துகிற மாதிரி பேசலை. ஏன் வேஸ்ட்டாக போய் நிற்கிறீங்க? தெளிவாக இருங்க, அடுத்தவங்க போய் வேலை செய்யாதீங்க. நீங்கள் கெத்தாக இருங்க, சம்பாதிங்க, லைஃப்பில் நல்லா இருங்கன்னு ஒரு சின்ன கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் திட்டாதீங்க. ஏன்னா வந்து நான் யாரையும் கொச்சப்படுத்தலைல்ல. ஓகேவா? உண்மையை தானே நடக்கிறது தானே உண்மையை சொல்கிறேன்ல, அதுதானே. Next video tomorrow. Bye.